ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியங்கள் அத்தனையும் உனக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துதான் இருக்கிறது. இப்போது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறாய். எதை செய்தால் வாழ்க்கையில் இருக்கும் போராட்டங்கள் முடியும் என்று ஒவ்வொன்றாக செய்து கொண்டே வரத்தான் செய்கிறாய். என்னுடைய நம்பிக்கையை மட்டும் விடாமல் நீ பிடித்து கொண்டிருப்பதுதான் நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் என் பிள்ளையே. அந்த நம்பிக்கையை மட்டும் எவரையும் அழிக்க விடமாட்டேன் என் தங்கமே. இந்த தெய்வ நம்பிக்கை உனக்கு இருப்பதால் தான் உன்னை ஒவ்வொன்றிலும் இருந்து நான் காப்பாற்றி வருகிறேன். நடக்கும் காரியங்களிலிருந்து ஒவ்வொன்றாக உனக்கு விளக்கத்தை கொடுத்து அதிலிருந்து உன்னை காப்பாற்றி என் பிள்ளைக்கு நிரந்தரமான நிம்மதியை, என் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை, இது போல நிம்மதி எப்போதும் எனக்கு கிடைத்ததில்லை என்று என் பிள்ளை எப்போது சொல்கிறதோ அப்போதுதான் நான் நிம்மதியான பெருமூச்சு விடுவேன். அதுவரை உன்னை விட்டு எங்கும் விலக மாட்டேன். நான் உன் கைகளை பிடித்து கொண்டுதான் உன்னுடன் பயணிப்பேன். நான் உனக்கு பிரச்சனை என்றவுடன் உன்னை விட்டு ஒதுங்கி நிற்க நான் என்ன மனிதனா? அன்பு பிள்ளையே, எத்தனையோ உறவுகள் உன்னுடன் ஒட்டி உரசிக் கொண்டிருந்தது. உனக்கு பிரச்சனை என்று தெரிந்ததும் ஒதுங்கி நிற்கும் உறவுகளை பார்த்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். மனிதனை நினைத்து வேதனைப்படாதே என் பிள்ளையே. நிரந்தரமில்லாத உறவுக்காக ஏங்காதே. என்றும் இந்த அன்னை உன் கைகளை பிடித்து கொண்டு உன் வாழ்க்கையின் கடைசி நிமிடம் வரை நான் பயணிப்பேன் உன்னோடு. ஆனால் நீ என்னை எங்கே பெரிதாக நினைக்கிறாய்? மனம் மாறிக்கொண்டிருக்கும் பச்சோந்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களைத்தானே எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் நீ. உன் மீது சிறிது கோபம் இருந்தாலும் கண்டிக்க மனமில்லாமல் தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் நான். ஏனென்றால் என் பிள்ளை படாத கஷ்டங்களை பட்டுவிட்டாய். இனி படுவதற்கு எதுவுமே இல்லை என்ற எல்லைக்கே போய்விட்டாய் நீ. வாழ்க்கையில் எண்ண முடியாத அளவுக்கு வேதனைகள் நிறைந்திருக்கிறது. எப்போது என் பிரச்சனைகள் எல்லாம் கற்பூரமாக கரைந்து போகும்? எனக்கான நிம்மதியான வாழ்வு எப்போது கிடைக்கும்? கஞ்சி வைத்தாலும் அதை நிம்மதியாக குடிக்க என் காலம் எப்போது வரும்?
என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சிறிது சிறிதாக உன் கர்மாவையும் உனக்கு இவர்கள் செய்த செய்வினைகளையும் உன் வீட்டில் நிறைந்திருக்கும் எதிர்மறை ஆற்றலையும் நான் குறைத்து கொண்டுதான் வருகிறேன். தங்கமே, காலம் கட்டாயம் பதில் சொல்ல வேண்டியவர்களுக்கு கட்டாயம் சொல்லியே தீரும். அதுவரை நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தங்கமே, ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீ கடந்து வந்துவிட்டாய். வந்த தூரம் வெகு தூரமாகிவிட்டது. இனியும் கடக்கும் தூரம் சிறிதளவுதான் இருக்கிறது. ஐயோ, எனக்கு இனி பொறுமை இல்லை, இனி காத்திருக்க முடியாது என்று திரும்பினால் சேரும் இடத்தை விட போகும் இடம் தூரமாகிவிடும். அதனால் சற்று பொறுமையாக இரு. நல்ல நேரம் உனக்கு அருகில் வந்துவிட்டது என் பிள்ளையே. இன்று நான் உனக்கு என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? நீ தினமும் உறக்கம் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கெட்ட கெட்ட கனவுகள் வருகிறது என்று வருத்தப்படுகிறாய். நிம்மதியான உறக்கங்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உறங்கிக் கொண்டிருக்கும் இடம் சரியில்லை என் பிள்ளையே. அந்த இடத்தில் தொடர்ந்து நீ படுத்துக் கொண்டிருந்தால் உனக்கு உன் தலையில் விடியும் பாவம் அதிகமாக இருக்கும், வலிகளையும் அதிகமாக கொடுக்கும். நீ உறங்க வேண்டிய இடத்தை மாற்று. தங்கமே, கிழக்கு திசையும் மேற்கு திசையுமாக படு. வடக்கும் தெற்கும் தலை வைத்தோ கால் நீட்டியோ படுக்காதே. நல்ல திசையில் படு. தங்கமே, படுக்கும் திசை எது என்று பார்த்து படு. நல்ல இடத்தில் படு. நிம்மதியான உறக்கத்திற்கு உறங்கச் செல்லும் முன் என் விபூதியை எடுத்து நெற்றியில் வைத்து உன் தலையணை கடியிலும் வைத்துக்கொண்டு என்னை துதித்துக் கொண்டே படு. என் மடியில் உன் தலையை வைத்து உன் தலையை கோதி கொடுக்க இந்த தாய் இருக்கிறேன், கவலைப்படாதே. எல்லாம் சரி, இந்த தாய் சொன்னால் மட்டும்தான் கேட்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய். அனைத்தையும் விரைவில் உனக்கு மாற்றிக் கொடுக்க உன் தாய் என் கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வைத்து காத்திருக்கிறேன். அதை வாங்கி உன் வீட்டில் பூஜைகள் செய்து தீயதை விளக்கி தெய்வ கடாட்சத்தை அதிகமாக்க நான் காத்திருக்கிறேன் பிள்ளையே. என் வாக்கை கேள், என் சொல்படி செய், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.